வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா பாருங்கோ. சுவிட்சர்லாந்து நாட்டில் வந்து ஒரு மலையில் உள்ள ஒரு குகை மாதா கோயிலில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து உயிர்த்த ஞாயிறு புனித நாளில் அப்போ அந்த கோயிலையும் பார்த்து கடவுளையும் கும்பிட கொண்டு வந்து நாங்கள் மாதா கோயிலில் நிற்கிறோம். இது ஒரு அப்போ கழுதைகள் பொதி சுமந்த காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாம், ஒரு புனிதமான கோயில். அங்கே தான் நிற்கிறோம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளும். பழம்பெரும் கோயில். இது ஒரு மலை உச்சியில் வந்து கட்டியிருக்கணும் பாருங்க. இதில் பாருங்க, மாதாவின் படம் எடுக்கிறேன்னா அந்த பெட்டிகளை வந்து படம் வெளியில் ஒரு வெள்ளையாக தெரியாதான் தெரியுது பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Swiss krishna.